This video sponsored by Buymote Shopping app.
Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட பேன் கார்டு ஆதார் கார்டு கூட லிங்க் ஆகிருக்குதா இல்லையா அப்படிங்கிறத எப்படி ஆன்லைன்லேயே நம்ம வந்து செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் ஆதார் கார்டை ஆதார் கார்டு நம்பரை பேன் கார்டு கூட லிங்க் பண்ணலை அப்படின்னா நம்ம ஆல்ரெடி எப்படி லிங்க் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு மேலே ஐ பட்டன்லேயும் கிடைக்கும், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கிடைக்கும். அதை பார்த்து லிங்க் பண்ணல அப்படின்னா லிங்க் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க் பண்ணியிருக்கவங்க மேபி பண் நான் பண்ணியிருக்கேன்னா என்ன அப்படின்னு தெரியனாலும் ஓகே, நான் வந்து முன்னாடியே அப்ளை பண்ணியிருந்தேன், எனக்கு வந்து லிங்க் ஆகிருக்குமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்தாலும் சரி, இப்போ அப்ளை பண்ணி எனக்கு வந்து லிங்க் ஆகிருக்குதா அப்படின்னு ஒரு டவுட் இருந்தாலும் சரி, சிம்பிளாக உங்களோட ஆதார் நம்பர் அண்ட் பேன் நம்பரை வச்சு உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து லிங்க் ஆகிருக்குதா இல்லையா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட ப்ரௌசரில் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளி இ ஃபில்லிங் அப்படின்னு நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. இ ஃபில்லிங் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சர்ச் பண்ணாலுமே ஃபஸ்ட்டாக ஒரு லிங்க் வருது பார்த்தீங்கன்னா income tax India e filing dot gov dot in இந்த வெப்சைட்டுக்குள்ளேயும் போகலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக simply PAN card link link Aadhaar அப்படின்னு வர்றதையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். பேன் கார்டு லிங்க் ஆதார், நான் ஆதார் கார்டு லிங்க் பேன் அப்படின்னு நீங்கள் வந்து கிளிக் பண்ணாலும் மேலே first W W W one dot income tax e filing dot gov dot in எல்லாம் சேம் வெப்சைட் தான். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு மூலமாக வரீங்க அப்படின்னா டேரெக்டாக உள்ளே வந்துடும். இ ஃபில்லிங் அப்படின்னு போட்டு வந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோம் பேஜ் வரும். நான் ஹோம் பேஜுக்கு போய் உங்களுக்கு காமிக்கிறாங்க. இ ஃபில்லிங் டேரெக்டாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இந்த பேஜ் வரும், ஓகேங்களா. ஸோ இதில் கண்டினியூ டு ஹோம் பேஜ்னு இருக்கும், அதை வந்து கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேஜ் இப்படி தான் இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா லிங்க் ஆதார் அப்படின்னு நாலாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த லிங்க் ஆதார் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லிங்க் பண்ண வேண்டிய இடத்துல நீங்கள் லிங்க் பண்ணலை அப்படின்னா PAN number, Aadhaar number, Aadhaar நம்பரில் இருக்க ஆதார் கார்டில் இருக்கிற நேம், அப்புறம் உங்களோட டேட்டா பற்றி ஓகே தானா, ஆதார் கார்டில் இருக்கிறத கரெக்ட் தானா அப்படிங்கிறத டிக் பண்ணிவிட்டு கேப்சா என்டர் பண்ணிட்டு ஒரு எஸ்எம்எஸ் ஓடிபிலாம் வரும். நம்ம ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் கிடைக்கிறோம், உங்கள் ஐ பட்டன்லையும் கிடைச்சிரும். ஸோ அதை பார்த்து லிங்க் பண்ணிக்கோங்க. லிங்க் பண்ணியிருக்கா இல்லை அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். ஒரு கிளிக் now click here அப்படின்ட்டு ஒரு கலர் வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். To view the status if you have already submitted link Aadhaar request அப்படின்னு ஒன்று பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து நம்மளோட ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுறது, ஓகேங்களா. லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கு இல்லையா, இதில் நம்மளோட பேன் நம்பர் அண்ட் ஆதார் நம்பரை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ட்ரு பண்ணணும். ஃபஸ்ட்டு இருக்கிற பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பேன் நம்பரை என்ட்ரு பண்ணணும். இப்போ நான் என்னோடய பேன் கார்டு நம்பரை பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரு பண்ணிக்கிறேன்.
ஓகே, இப்போ என்னோடய பேன் கார்டு நம்பரை பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரு பண்ணியாச்சு. அகைன் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் நம்பர் இருக்கும். அந்த ஆதார் நம்பரையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ என்ட்ரு பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ என்னோடய ஆதார் நம்பரையும் என்ட்ரு பண்ணிட்டேன். கீழே வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் லோட் ஆகிட்டு link Aadhaar, your PAN is link to Aadhaar number. அதாவது நம்ம கொடுத்த பேன் கார்டு நம்பர் வந்து அதாவது லாஸ்ட் டிஜிட் காமிக்குது இல்லையா, அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா லிங்க் ஆகிருக்குது. அதாவது அந்த ஆதார் நம்பர் கூட லிங்க் ஆகிருக்குது அப்படின்னு ஒரு க்ரீன் கலர் டிக் மார்க் வரும். நீங்கள் லிங்க் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இன்ட்டு மார்க் வரும். லிங்க் பண்ணலை அப்படின்னா லிங்க் பண்ணிக்கோங்க. லிங்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி நோட்டிஃபை ஆகும். ஸோ இவ்வளோ தான் சிம்பிள் ப்ரொசீஜர். ஸோ அந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்டேட்டில் பார்க்கலாம். பாய்.